நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், தனலாபம் அதிகமாகும், கடன் அடைபடும் நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய ஒருவருடைய கையை பார்க்கணும் சார். ஒரு கையை பார்த்தோன்னே இந்த வருடம் முடிய போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தஞ்சி டிசம்பர் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இருபத்தி ஆறு ஆரம்பமாக போகிறது. அந்த ஆரம்பத்தில் யாருக்கெல்லாம் நல்ல அதிகமாக தனலாபம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தோன்னே கை வந்து சிறப்பாக இருக்கான்னு பார்த்துக்கணும் சார். கை சிறப்பாக இருந்ததுன்னா அவர்களுக்கு புத்தி ரேகை எவ்வாறு இருக்கிறது, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, சரிங்களா? ஆயுள், புத்தி, விதி, சூரிய ரேகை, கையினுடைய நிலை, இதை பொறுத்து இதெல்லாம் நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக தனலாபம் அதிகமாகும், கடன் அடைபடும் நேரம். அதோட சேர்த்து இந்த கோச்சாரமும் எவ்வாறு வேலை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் குரு. முதல் ஐந்து மாதங்கள் மூன்றாம் இடத்திலே தைரியம், வீரியம், வீரியத்தை தரக்கூடிய ஒரு சுபகிரகமான புதனுடைய வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். ஐந்து முதல் ஐந்து மாதங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஏழு மாதங்கள் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல, அதாவது ஐ ஒன்று ரெண்டு மூணு நாலாம் நாலாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். சரிங்களா? இது வந்து இன்னைக்கு வந்து நம்ம விருச்சக ராசிக்கு நம்ம பார்க்க போறோம். அதனால நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ இப்போ முதல்ல வந்து பொதுவான பலன் கைரேகைப்படி உங்க கையை பார்த்த உடனே தனலாபம் அதிகரிக்கும், கடன் அடைபடும். அதை வந்து எப்படி கோச்சார கிரகம் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் வந்து மூன்றுல இருந்து ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடம், அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி வந்து தனுசு துலாம் வீட்டை பார்க்கிறார். துலாமை குரு வந்து துலாம் வீட்டை பார்க்கும் பொழுது அப்ப சுக்கிரனை போய் பா சுக்கிரனுடைய வீடு இல்லையா, சுக்கிரனுடைய வீடு துலாம். அப்ப குரு பகவான் குரு குரு பகவான் சுக்கரமேட்டை சுக்கிரனை பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரமேடு நல்லா ரன் ஆகும். சுக்கிரமேடு நல்லா சிறப்பாக இருக்கும். சுக்கிரமேட்டில் ரேகை இருக்கு சார். சுக்கிரமேட்டில் செல்வாக்கு ரேகை இருக்கு, இல்லை சுக்கிரமேடு உயர்வா இருக்கு. என்ன ரேகை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள், வண்டி, வாகனம், சொத்து பத்து, ஆசை, உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். எடுத்துக்காட்டு இங்க இருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னா உங்களுடைய ஆசை மூலமாக தனலாபம் அதிகரிக்கும், வாழ்க்கையில் உயர்ந்தே தீருவீர்கள் அப்படிங்கிறத கையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இந்த சுக்கிரமேட்டிலிருந்து வேற மேட்டுக்கு ரேகை போனாலும் அந்த பலன் அதிகமாகும், நல்லது நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு.
குரு பகவான் விருச்சகத்தை பார்க்கிறார். குரு விருச்சகத்தை பார்க்கும் பொழுது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விருச்சகத்தை பார்க்கும் பொழுது செவ்வாய் செவ்வாய் மேட்டில் ஏதாவது நல்ல கிரகம் இருந்ததுன்னு வச்சுங்க, செவ்வாய் மேடு நல்லா ரன் ஆகும். செவ்வாய் மேட்டில் வந்து சேவை சார்ந்த துறையில் சாதிப்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது. அதே மாதிரி தன் வீட்டை தானே பார்க்கிறார். அப்ப குரு பகவான் குரு மேட்டில் ஏதாவது கிரகம் இருந்ததுனாலும் அது ரன் ஆகும். கோச்சார கிரகத்தின்படி இந்த கையில் உள்ள ரேகைகள் அந்த நேரத்தில் அந்த வருடத்தில் அந்த சுழற்சி உருவாகி வாழ்க்கையில் பெருக்கு ஏற்படுகிறதுங்கிற பழமொழியில நம்ம குரு மேட்டில் ஏதாவது ரேகை இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் சனி வீட்டை பார்க்கிறார், சனியையும் பார்க்கிறார். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி வீட்டையும் பார்க்கிறார், சனி சனியையும் பார்க்கிறார். அப்படிங்கும் பொழுது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும், தனலாபம் அதிகரிக்கும், குடும்பத்துல உள்ள ஒரு மகிழ்ச்சியான நிலையை உருவாக்கக்கூடியது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த குரு பகவான் ரெண்டு அவருடைய சொந்த வீடான ரெண்டு வீட்டையுமே பார்க்கிறார். மீன வீட்டையும் பார்க்கிறார், தனுசு வீட்டையும் பார்க்கிறார். அப்படிங்கும் போது வாழ்க்கையில் தன லாபம் அதிகரிக்கும், தன லாபம் அதிகரிக்கும், கடன்கள் அடைபடும். கடன் கண்டிப்பா யாருக்காவது கடன் பட்டிருக்கவங்க அடைஞ்சு போயிடும். இப்போ இன்னைக்கு விருச்சக ராசி அன்பர்களுக்கு ராசி தெரியும் சார், ராசி தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிட்டேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு. இப்போ ஒவ்வொரு ராசியை பார்த்துட்டு வரோம். அந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு மிக சிறந்த தனலாபம் கிடைக்கக்கூடிய, கடன்கள் அடைபடை அடப அடைபடக்கூடிய நேரமாக இருக்கிறது. எப்படி என்று பார்த்தால் முதல் ஐந்து மாதங்கள் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக பார்க்கும் பொழுது கடன்கள் இருக்கிறவர்களுக்கு கடன் அடைபடும். கடன் வேண்டும் என்று விரும்புபவர்கள் வீடு கட்டுறதுக்கு கடன் வேணும், நகை வாங்குறதுக்கு, சொத்து போகம் வாங்குறதுக்கு கடன் வேணும்னா அந்த கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அஞ்சு மாசத்துல உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஐந்து மாதத்துல இரண்டாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்துல பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியாயிடும். குடும்ப பிரச்சனையை சால்வ் பண்ணி குடும்பம் சிறப்பாக சந்தோஷமாக வாழ்வதற்கு பொருளாதாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய வண்டி வாகனம் சொத்து பத்து எல்லாம் சிறப்பாக அந்த அஞ்சு மாசத்துல நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போகலாம். அந்த மாதிரி ராகு பகவானையும் பார்க்கிறார். அங்கே நாலாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அப்போ வெளிநாட்டு வாழ் வா வெளிநாட்டு வாழ்க்கை, இன்னும் சொல்ல போனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த இந்த வருடம் வந்து கண்டிப்பாக காதல் திருமணம், ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் நடப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாள் திருமணம் நடக்கலை அப்படின்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நிறைய பேருக்கு கலப்பு திருமணம், காதல் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் குரு பகவான் இந்த அஹ், கடகத்துக்கு வந்து உச்சமாகிறார். கடகத்துக்கு வந்து உச்சமாகும் பொழுது உச்ச பவரோடு நல்ல ஒரு குரு பகவான் ஒரு முழு சுபகிரகம். அதனால வந்து நல்லா உச்சத்துக்கு வரும் பொழுது அவர் வந்து ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனசு சந்தோஷமா இருக்கும். எதை செஞ்சாலும் உற்சாகம் பிறக்கும். வாழ்வில் உயர்வதற்கு ஒரு நேரம், ஒரு சந்தர்ப்பம் அமைவதற்கு வாய்ப்பு உருவாகிறது. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்கிறார். மூணாம் இடத்தை பார்க்கும் பொழுது தைரியம், வீரியம் நல்ல சிறப்பா இருக்கும். தைரியம் இருந்தால் தான் செய்ய முடியும் இல்லையா? அப்ப அஹ், பார்க்கும் பொழுது மூணாம் இடத்தை பார்க்கும் பொழுது தைரியம், வீரியம் சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ஐந்தாம் இடத்தை சனியோட சனியையும் பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார், சனியையும் பார்க்கிறார். இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குரு பகவான் குழந்தையை கொடுத்து விடுவார். சனியை பார்ப்பதனால் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து உச்ச குருவாக ஒன்பதாம் இடத்தில் குரு வரும்போது விருச்சக ராசிக்கு ஒன்பதுல குரு வரார். எட்டுல குரு வரும் பொழுது குரு சொந்த வீட்டுக்கு, அதாவது குரு பகவான் சொந்த வீட்டை பார்க்கிறார். சொந்த வீட்டை பார்க்கும் பொழுது சிறப்பான, அதாவது ரெண்டாம் இடம், அந்த விருச்சக ராசிக்கு ரெண்டாம் இடத்தை, ரெண்டாம் இடம் தான் சொந்த வீடு. அப்படிங்கும்போது சொந்த வீட்டை பார்க்கும் பொழுது நன்மையும் நடைபெறும், நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வரும் பொழுது மிகவும் சிறப்பான பலன், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நலன்களும் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தனலாபம் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கு கடன் அடைபடக்கூடிய, புதுசா கடன் வாங்கணும், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு வாய்ப்பு உருவாகும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.